அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜஃப்ருல்லா. நான் கள்ளக்குறிச்சியிலேருந்து வந்திருக்கேன்.
பஹ்ரைனில் வேலைக்காக வந்திருந்த ஒரு ஏஜென்ட் மூலியமாக லைக் 1.25 லட்சம் அளவுக்கு செலவு பண்ணி தான் வந்தேன். இங்கே வந்ததுக்கப்புறம் ரொம்ப உடம்பு சரி முடியல. வந்து 2 மாதம் ஆக போகுது. ரொம்ப உடம்பு முடியல. டைமிங் பார்த்தோன்னா 10 to 14 13 மணி நேரன்ற மாதிரி இழுத்துட்டு போயிட்டாங்க. சேலரியும் சொன்ன சேலரி இல்லை. ரொம்ப வேலை முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். உடம்பும் சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் எமர்ஜென்சி வார்டெலாம் போய் அட்மிட் ஆகினேன். அப்போ எப்படி வீட்டுக்கு போகிறதுன்னு கேட்டால், வீட்டுக்கு போகிறதுக்கு வழியே இல்லை, செத்தாலும் இங்கே தான் இருக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்க. அப்படி போகிற மாதிரி இருந்தாக்கா 1500 BD, 1200 BD இந்த ஊர் காசு கட்டினா நம்ம ஊருக்கு 4 லட்ச ரூபா கட்டினா தான் நீ உன்னை விடுவோன்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு வழி தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கும்போது ஃபேஸ்புக்கில் செக் பண்ணேன். செக் பண்ணும்போது பஹ்ரைனில் அன்னை ATM சொல்லிட்டு அன்னை தமிழ் மன்றம்னு சொல்லிட்டு ஒரு கிளிப் பார்த்தேன். அதை பார்த்து அவங்களுக்கு மெசேஜ் பண்ண உடனே அவங்க ரிப்ளை பண்ணாங்க. பண்ணி இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயமும் சொல்லவும் அவங்க என் நிலைமை புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சதுனால உடனே உடனே அவங்க என்ன பண்ணாங்க, எம்பசி போகிறதாகட்டும் ரூம் ப்ரொவைட் பண்ணி ஹெல்ப் பண்ணாங்க. என் கம்பெனியில் ரூமை விட்டு வெளில போக சொல்லிட்டாங்க. காசு கட்டினா இருக்கணும், இல்லைன்னா இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போது 1.5 மாதம் ஆக போகுது. இவங்க ஹெல்ப் பண்ணனால தான் இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி வீட்டுக்கு கிளம்ப போகிறேன். எல்லாருக்கும் இனிமேல் சொல்கிறது என்னென்னா, யாரும் ஏஜெண்ட்டை நம்பி வராதிங்க. இன்கேஸ் வரீங்கன்னாக்கா எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. அந்த ஊரில் இருக்கிறவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி அந்த கம்பெனி உண்மைதானா, சேலரி உண்மைதானா, எத்தனை மணி நேரம் தான் வேலையை தானா, இல்லை அவங்க யாராவது ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட தயவு செஞ்சு கேளுங்க, இதுதான் வேலையா, எனக்கு இந்த வேலை தான் கொடுப்பாங்களான்னு. ஏன்னா நான் நம்பி வந்தது ஒன்று, இங்கே நடந்தது ஒன்றா போய் ரொம்ப இப்போ எனக்குமே லாஸ், பெரிய லாஸ். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என் கையில் எதுவுமே இல்லாமல் இருந்தபோது கடவுளாக பார்த்து இவங்க மூலியமாக எனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க கடவுள். ரொம்ப இதனால நான் என்ன சொல்கிறேன்னா, அன்னை தமிழ் மன்றத்துக்கும் இந்தியன் எம்பசிக்கும் பஹ்ரைன் கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிக்கிறேன். இவங்க மூலியமாக தான் நான் இப்போ இன்ஷா அல்லாஹ் ஊருக்கு போக இருக்கேன். துவா செய்யுங்க. நன்றி.
இது போன்ற போலி முகவர்களை நம்பி பணம் கொடுத்து ஏமாறாமல் இருக்க வெளிநாட்டில் வேலைக்கு செல்லும் முன் பணி வழங்கும் நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளங்களை சரிபார்க்கவும். வழங்கப்பட்ட வேலைவாய்ப்பு நம்பகமானதா என்பதை முழுமையாக ஆராயவும் கேட்டுக்கொள்கிறோம். தேவையான தகவல்களை பெற்ற பிறகே பணியில் சேரும்படி கேட்டுக்கொள்கிறோம். விழிப்புடன் செயல்பட்டு தேவையற்ற உடல் மற்றும் மன ரீதியான பாதிப்புகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உறவுகளே, உங்களுக்கு தெரிந்த யாரேனும் இது போன்ற பிரச்சனைகளை சந்தித்தால் தயவு செய்து அன்னை தமிழ் மன்றத்தின் கீழ்காணும் உதவும் கரங்கள் அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்துங்கள். இதன் மூலம் அன்னை தமிழ் மன்றத்தின் சேவையில் நீங்களும் பங்கு பெறலாம். அன்புடன் விதைகளின் உரமாய் அன்னை தமிழ் மன்றம், பஹ்ரைன். இது என்றும் தமிழ் உறவுகளின் சங்கமம். நன்றி, வணக்கம்.